இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா ஒரப்பம் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து புதன்கிழமை வந்து நடக்கக்கூடிய சந்தை, கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட். யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து நீங்க வந்து பார்க்க முடியும். இந்த வீடியோஸ் வந்து நம்ம வந்து ஆடுங்க தான் வந்து பார்க்க போறோம். ஸோ அப்படியே வந்து எந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுதுன்னுட்டு நம்ம அப்படியே உள்ள போயிட்டு பார்ப்போம். எல்லாம் மீடியம் சைஸ் குட்டிங்க, எல்லாம் ரெண்டுமே வந்து ஒரே ஹைட்ல இருக்கு. கிடா குட்டியா பொட்டை குட்டியா தெரியல. ரெண்டும் வந்து கிடா குட்டி தான். நல்லா இருக்கு, கொம்பு கிடாய் தான். என்ன வேலை ரெண்டும்? ரெண்டும் ரெண்டும் 7,000 7,000.
ஃபோன் பண்ணி நாளைக்கு போயிட்டு.
14 ரெண்டுமே 7,000 வந்து சொல்றாங்க ஒவ்வொரு குட்டியும். கிடா குட்டி நல்லா இங்க வந்து பெரிய ஆடா இருக்கு. நல்லா வந்து சைஸ் இருக்கு ஆடு. என்ன விலைனா?
14.5 சொல்றேன்.
14.5.
எப்படி பிடிச்சிக்கிறேன்?
14,500 ரூபா சொல்றாரு அந்த ஆடு. இது கொஞ்சம் நல்லா இருக்கு ஆடு, நல்லா வந்து ஹைட்டு இருக்கு. நல்லா வளப்பக்கம் வந்து நல்லா இருக்கும். நல்லா வந்து ஹைட்டா இருக்கு. அது கிடா குட்டி தான். ஸோ உடம்பு வந்து அந்த அளவுக்கு கிடையாது. என்ன விலைனா?
கிடையா 12 கேட்டாங்க பையன் கசாப்காரன்.
12.5 கேட்டாங்களா?
யூடியூபர்
வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க அந்த ஆடு.
ஏய் மேஸ்திரி தான், நம்ம மேஸ்திரி தான். கேக்குறதா?
என்ன விலைனா? 11.5. 11,500 ரூபாய்.
11,000 சொல்லி 11 ரூபாய்
நல்லா கிடா குட்டி தான், நல்லா இருக்கு.
900 கொடுத்துருல.
இங்க வந்து ரெண்டு குட்டி வந்திருக்கு பாருங்க, கிடா குட்டி நல்லா இருக்கு பார்க்க. ரெண்டுமே வந்து ஒரே ஹைட்ல இருக்கு.
என்ன விலைண்ணா ரெண்டும்? ரெண்டும் என்ன விலை? 21. ஜோடி 21,000, ரெண்டு கிடாவும் சேர்த்து.
7.5 லட்சம் 6 ஒரே போட்டு தண்ணி வைக்கல.
செனாடு.
12 லட்சம் பாரு.
இங்க வந்து இருக்கு. இதெல்லாம் வந்து கிடா குட்டிங்க தான். ஸோ இந்த குட்டிங்க வந்து பார்த்தீங்கன்னா சாந்திபுரத்தில் வந்து நிறைய வந்து கிடைக்கும். இதெல்லாம் பொட்டை குட்டியா கிடா குட்டியான்னு தெரியல, பார்ப்போம். எல்லாம் பொட்டை குட்டி தானா?
ஆ, எல்லாமே பரவாயில்ல.
அது வந்து பொட்டை குட்டிங்க தான். ஸோ சாந்திபுரத்தில் வந்து கிடா குட்டிங்க தான் வந்து நிறைய வந்து கிடைக்கும். இங்கே வந்து பொட்டை குட்டி கொண்டு வந்திருக்காங்க. ஒரு 5 குட்டி இருக்கு. என்ன ஜோடினா?
எத்தனை வேணும்?
ஜோடி ஜோடி ரெண்டு.
எத்தனை வேணும்னு? எது ரெண்டு வேணும்? அது வேணுமா? 13 ரூபா கொடு.
13?
6,000 சரி.
6.
எப்படி சரி கேளு.
இதெல்லாம் வந்து வளர்ப்பு குட்டி, கிடா குட்டி, பொட்டை குட்டி எல்லாமே வந்து இருக்கக்கூடியது. 4500. இது பொட்டைக்குட்டி தான். 4500 ரூபா பொட்டைக்குட்டி. நம்ம வந்து இதை விட பெரிய குட்டி வந்து பார்த்தீங்கன்னா 4000 ரூபா வந்து கொடுத்தோம் வீட்டுக்கிட்ட. ஸோ வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. 4 குட்டி வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் வந்து முடிச்சு. நல்லா கொஞ்சம் பெரிய குட்டி 4000க்கு வந்து கொடுத்தோம். இது வந்து 4500 வந்து சொல்றாங்க.
4000. நல்லா பால் குடிக்கிற குட்டி தான். நாங்க வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கிட்ட கொடுத்த வந்து குட்டி வந்து பாத்தீங்களா நல்லா வந்து தலை சாப்பிடக்கூடிய குட்டி தான். நல்லா வந்து இந்த சைஸ்ல வந்து இருந்துச்சு.
சரி தரக்காடி காசு கொடுத்து அகராறு வந்து பிடிச்சா பாரு ஓனர் வந்துட்டா அப்படியே கட்டிங் செய்.
ஸோ வீட்டுக்கிட்ட வந்து சேல்ஸ் பண்ணால் அந்த மாதிரி டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து பட்டிக்கிட்ட வந்து வாங்கலாம், கம்மி பண்ணி ஏதோ பேசி. ஸோ மார்க்கெட் வந்தோம்னா கொஞ்சம் ரேட் அதிகம் தான். நான் வந்து வீட்டுக்கிட்ட அந்த ரேட்டு சொன்னால் 3-4,000 சொன்னால் 2500 3000 கேட்குறீங்க. ஸோ அது ஒரு இது இருக்குது. அந்த வீட்டுக்கிட்ட சொல்கிறதே கம்மியாக தான் சொல்லுவாங்க மார்க்கெட் ரேட்டை விட. நான் வந்து அதுலேயே ரேட்டு கம்மியாக கேட்பீங்க. இந்த மாதிரி வந்து நிறைய பேர் கேட்டாங்க. ஆனால் அது வந்து கடைசியாக வந்து கொடுத்துட்டோம். 4000க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 75 ரூபா கம்மியாக வந்து கொடுத்தோம் ஒவ்வொரு குட்டியும். இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டி ஆடோட இருக்கு. நல்லா இருக்கு பார்க்க. என்ன சொல்றாருன்னு தெரியல. விலை வெள்ளை கலர் தான், குட்டியும் வந்து வெள்ளை கலராக தான் இருக்கு. ஓரளவுக்கு வந்து இருக்கு. குட்டிங்களா இருக்கட்டும், ஆடுங்களா இருக்கட்டும், செனாடு பாலாடு எல்லாமே. 6500 சொல்றாங்க. அது சரி, ஓகே. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா வந்து கிளம்ப போறோம். வர்ற மாதிரி இருந்தா வாங்க. இது ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய கொண்டு வருவாங்க. வளர்ப்பு குட்டிங்க ஓரளவுக்கு இருக்கும். ஸோ பாலாடு, சேனாடு, ஸோ அதுகளை வந்து ஓரளவுக்கு வந்து இருக்கும். வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒரப்பம் சந்தை வாரம் வாரம் இந்த புதன்கிழமை வந்து நடக்கக்கூடிய சந்தை. முடிஞ்சா வந்து அடுத்த வாரம் வந்து இந்த மார்க்கெட் வந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங். Bye friends.